Kathaigin ilavarasi யிலிருந்து நான் உங்கள் A S. எல்லார் வாழ்க்கையிலும் அன்பு என்றைக்குமே நிலைச்சிருக்கட்டும் நான் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே காதலை கடந்து தாங்க வந்திருப்போம். இந்த உலகத்தில் காதலிக்காத மனுஷன் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் கா யாருமே காதலுக்கு எதிரி கிடையாது. யாரும் நம்ம வீட்டில் காதலிச்சு கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த சொசைட்டி அதுவும் இன்னும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. இருபதில் தொடங்கி அறுபதில் அறுபது வரைக்கும் நீடித்து எண்பதையும் தொடரட்டும்னு நான் வாழ்த்துக்கிறேன். காதலுக்கு உண்மையான அடிப்படையே நம்பிக்கை தான், புரிதல் தான். அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்தந்த வயசில் அதை தான் அனுபவிச்சிடணும். எல்லாரும் உண்மையான ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு சரியான பார்ட்னராக இருப்பாங்களான்னு தேர்ந்தெடுத்து லவ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எப்பவுமே ஹாப்பியாக சந்தோஷம்.